வஸ்திரநாதாய வித்மஹே சூத்திரகர்த்தாய தீமஹி தன்னோ தேவர பிரச்சோதயாத். ஓம் வஸ்திரநாதாய வித்மஹே சூத்திரகர்த்தாய தீமஹி தன்னோ தேவர பிரச்சோதயாத். நந்தவாணி பூர்வஜம் நந்தவாணி வாசனே நந்தவாணி பூர்வஜம் நந்தவாணி வாசனே ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமா.
கொத்தி குறை கொத்து பிணியன முழுமூடை கொத்து கெழகட்ட கமுடலை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து படமுத்து புறவன பெருமாயே. பக்கங்கிரதத்தை கடவிய மட்டை துயர்கொத்து தகுமொரு பக்கத்துடுரைக்கு தருவது ஒரு நாளே, தருவது ஒரு நாளே.
அகிலங்காவும் காத்திடும் நம்மை நம்மை காக்கவே, நம்மை நம்மை காக்கவே. கல்வியோடு செல்வமும் அருளும் இனிய வாழ்க்கையும், கல்வியோடு செல்வமும் அருளும் இனிய வாழ்க்கையும் நல்விதத்தில் எங்களுக்கு நல்க வேண்டும் அன்னையே, நல்விதத்தில் எங்களுக்கு நல்க வேண்டும் அன்னையே. தங்கமான திங்களே
சிம்ம வாகனத்திலே ஸ்ரீ குஞ்சகதீஸ்வரி.
தங்கமாமகுடம் போல தாயே நீ அருள்புரி,
தங்கமாமகுடம் போல தாயே நீ அருள்புரி.
அச்சையல்ல கோட்டையும் அழகு கரும்பு
சுமிரதி பட்டி கோபகிரிந்து மகேஸ்வரி.
கருவறையில் எழுந்தருளியிருக்கக்கூடிய நம்முடைய ஸ்ரீ சவுடேஸ்வரி அம்மன், ஸ்ரீ வீரபத்ரர், ஸ்ரீ வீரராகவ பெருமாள் மற்றும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் திருக்கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட இருக்கின்றன. இந்த அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோவில் அமைய நம்முடைய குலத்தை சேர்ந்த முன்னோர்கள் முன்னோடிகள் பெரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு
யாரும் மேலே செல்ல வேண்டாம். சத்திரம் கோபுரத்துக்கு மேலே யாரும் செல்ல வேண்டாம். கீழே வாங்க. சத்திரம் மேலே கீழே வாங்க. கீழே வாங்க.
காப்பு கட்டி கொண்டவர்கள் தவிர யாரும் கோபுர சாரங்களின் மீது செல்ல வேண்டாம் என்று விழா கமிட்டியினர் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். தயவுமாடி காப்பு கட்டி கொண்டவர்கள் ಮತ್ತೆ ನಮ್ಮ ದೊಡ್ಡಾರು தவிர யாருமே ಮತ್ತೆ ಗುಡಿ மேல ಹೋಗಬೇಡ ಅಂತ ಕೇಳಿದ್ದಾರಂಡ ದಯಮಾಡಿ ಕೆಳಗಿದ್ದು ದರ್ಶನ ಮಾಡಂಡ. ಕುಂಭಾಭಿಷೇಕ ಕಾಪು ಕಟ್ಟಿದ್ದಾರೆ ಮುಖ್ಯ ಪ್ರಮುಖರು ನಮ್ಮ விழா கமிட்டின்னு சேர்ந்து நம்முடைய தொட்டாரு அவர் தவிர யாருமே குடி கோபுர சாரங்களின் மேல கோபுரம் மேல ಹೋಗಬೇಡ ಅಂತ ಹೇಳಿ ದಯಮಾಡಿ ಕೇಳಿದ್ದಾರಂಡ. நம்முடைய சதானந்த மகரிஷி கோத்திரம் இறைவனர் வம்ச குலதெய்வ கோயில்களுடைய மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக குருவருளும் திருவருளும் பொலியும் வண்ணமாக தெய்வ திருவருள் பொலியும் மங்கள பெருவிழாவாக நம்முடைய காயத்ரி பீடத்திற்கு திருமூர்த்தி மலை தேவாங்க சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். தயவுமாடி காப்பு கட்டி கொண்டவர்கள் ಮತ್ತೆ ನಮ್ಮ ದೊಡ್ಡಾರು தவிர யாருமே ಮತ್ತೆ ಗುಡಿತಾರಂಡ ದಯಮಾಡಿ ಕೆಳಗಿದ್ದು ದರ್ಶನ ಮಾಡಂಡ. ಕುಂಭಾಭಿಷೇಕ ಕಾಪು ಕಟ್ಟಿಂಡಾರು முக்கிய பிரமுகர்கள் நம்ம விழா கமிட்டின்னு சேர்ந்து நம்முடைய தொட்டாரு அவர் தவிர திருமூர்த்தி மலை தேவாங்க உலக அளவிலான நம்முடைய தேவாங்க குல குருவிற்கான இந்த காயத்ரி பீடம் அமைந்து கிளை காயத்ரி பீடம் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய திருமூர்த்தி மலை காயத்ரி பீடத்திற்கு கிழக்கு புறமாக இந்த புண்ணிய பதியில அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய சதானந்த மகரிஷி கோத்திரம் இறைவனர் குலதெய்வ கோவில்களுடைய கும்பாபிஷேகம் இன்னும் சில மணித்துளிகளிலே நடைபெற இருக்கின்றது. நமது கும்பாபிஷேக விழாவிற்கான நன்கொடைகள் மற்றும் வரி மாங்கல்ய வரி செலுத்துகின்றவர்கள் யாகசாலைக்கு முன்பாகவும் வரவேற்பு நுழைவு பந்தல் முன்பாகவும் சென்று மாங்கல்ய வரி பாக்கி மற்றும் நன்கொடைகளை செலுத்த வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நமது கும்பாபிஷேக விழாவிற்காக 15 கிராம் எடையிலே 30 mm சைஸிலே பெரிய ஐம்பொன் காசுகள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஐம்பொன் காசு நமது கும்பாபிஷேக விழாவிற்கான நன்கொடைகள் மற்றும் வரி மாங்கல்ய வரி வரவேற்பு நுழைவு பந்தல் முன்பாகவும் சென்று மாங்கல்ய வரி பாக்கி மற்றும் நன்கொடைகளை செலுத்த 15 கிராம் எடையிலே 30 mm சைஸிலே பெரிய ஐம்பொன் காசுகள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஐம்பொன் காசுகளிலும் அருள்மிகு வீரமல்லம்மன், அருள்மிகு வீரராகவ பெருமாள், அருள்மிகு சவுடேஸ்வரி அம்மன், அருள்மிகு சொர்ண ஆகர்ஷண பைரவர் தனித்தனி காயன்களிலே ஐம்பொன் காசுகளிலே தெய்வ திருவுருவம் பதிக்கப்பட்டிருக்கின்றது. பின்பு
கால யாகத்திலே வைத்து பூஜிக்கப்பட்டுரிய தொகையை கொடுத்து பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் யாக ரட்ச மையானது யாகசாலை முன்பாக வைத்துக் கொண்டுள்ளார்கள். நம் சாஸ்திரிய பெருமக்கள் வைத்துக் கொண்டுள்ளார்கள். எனவே யாக ரட்சமையை வைத்துக் கொண்டு 4 கால பூஜையிலே வைத்து பூஜிக்கப்பட்ட எந்திரமானது விற்பனை செய்யப்படுகிறது. அதற்குண்டான தொகையை கொடுத்து பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கோபுரம் சுத்தி நிற்கின்ற எல்லாருமே கொஞ்சம் கிளைய குத்துருங்க.
தயவுமாசி கவனிச்சிருந்தா கோபுரம் மேல சர்த்தாக்கின்றாரோ தயவுமாறி கிளைய குத்துருந்தா இல்லாட்டா கிளையிலண்டா. சர்வசாதகம் உள்ள உமையுருபாகனின் திருவருளாலும் ஸ்ரீ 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 தயானந்தபுரி மகாராஜ் சுவாமிகள் அவர்களுடைய குருவருளாலும் பார்ப்போற்றும் வண்ணமாக சதானந்த மகரிஷி கோத்திரம் இருமனேர் வங்குசம் ஸ்ரீ ராம சிந்து காவேரி என்று சொல்லப்படக்கூடிய சப்த நதிகள் தீர்த்தங்கள் திருமூர்த்தி மலையிலே பிரம்மா விஷ்ணு ருத்ர ரூபமாக இருந்து அருள்பாலி மேல பார்த்து கருட தரிசனத்தை பிரார்த்தனை பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கரடு எங்க இருக்கு?
அதோ கருட பகவான் அங்கே வட்டமிட்டுக் கொண்டுள்ளார். அனைவரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேல கோபுரத்தை பார்த்து.
எங்க சாமி? இதான் அங்க அங்க அங்க, அதான் அங்க இந்த மலை கிட்ட
எங்க சாமி? மலைக்கு மேல பாருங்க, அந்த இடத்துல கருட பகவான் அங்க இருக்கிறார்.
நம்ம காயத்ரி
நம்ம திரிமூர்த்தி மலை சிகரத்துல பாருங்க, அங்க சுத்தி கொண்டிருக்கிறார், ரத்தமிட்டு கொண்டிருக்கிறார். கருட பகவான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணரோ வானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஜெய் கற்பக விநாயகம் ராகவ பெருமாள் ஸ்ரீ சொர்ண பைரவர் ஆகிய
நாங்க இப்ப கேட்க வேண்டிய கடமை இல்லையா?
கேட்கணும்.
திருக்கோவில்கள் விமான கோபுரத்திற்கு கும்பாபிஷேக 15 ஆண்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது.
நாளைக்கு போய் சொல்லிடுவேனுங்க, உங்க அண்ணன் வந்து எதுவுமே உங்களை கேட்கல அப்படின்னு சொல்லிடுவீங்க.
எல்லாரும் கோபுரத்தை பார்த்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நான் சொல்லுவேன் சொல்லுவேன். நேற்று இருந்து கேட்கல, 24 மணி நேரம் ஆக போது இப்போ கேட்குறீங்க.
அதே போல கூட்டம் அதிகமாக இருக்கும் காரணத்தினாலே அவரவர்கள் அணிந்திருக்கக்கூடிய
நேற்று இருந்து நீங்களே உங்க பணியில பார்த்துருக்கீங்க.
அதான் பார்த்தேன்.
நகைகள், உடைமைகள், குழந்தைகள் அனைவரையும்
பரவாயில்ல, சிறப்பாக இருக்கு.
ஒரு மாசமா தூக்கமே கிடையாது.
பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படியாக காவல்துறையினர் வேண்டி கேட்டுக் கொள்கின்றார்கள்.
சொன்னார்.
அது சமயமாக பக்தர்கள் பாதுகாப்பாக இருங்க. அதே போல இப்பொழுது கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே தீர்த்த பிரசாதம் கொடுக்கப்படும். அதனால தள்ளிக்க வேண்டாம், பொறுமையாக இருந்து இந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுவாமிகளுடைய திருக்கரங்களால் இப்பொழுது விசேஷமான முறையில தீபாராதனை நடைபெற்று கும்பங்களுக்கு இப்பொழுது புனித தீர்த்தங்கள் எல்லாம் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
சிவா.
ஹர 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 நம பார்வதி பதயே. சகலவாத்தியம் பண்ணுங்க, சகலவாத்தியம். ஓம் ஹர ஹர நம பார்வதி ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா தவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காயத்ரி பீடமலையே ஜெகதம்பிகே. ஓம்.
Hello, hello.
அருளமணி நிவாங்கம் அக்னிவேதம் கரண்டம் டமருகத்ரதசூலம் கட்கஹஸ்தம் கபாலம் ஹனநலய நாகம் ஆசனம் பத்மபீடம் அகிலபுவனமாதா வீரமல்லம்மாள் ரூபம் வீரமல்லம்மாள் தேவினே நமோ நமஹ. வீரராகவ பெருமாள் சுவாமினே நமஹ. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசத்ருடம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகவித்யானகம்யம் வந்தே விஸ்வம் பவஹரம் சர்வலோகைகநாதம். கலசங்களுக்கு
அரகரா, அரகரா, அரோகரா. அரகரா, அரகரா, அரோகரா. அரகரா, அரகரா, அரோகரா. அரகரா, அரகரா, அரோகரா. அரகரா, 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 அரோகரா. அரகரா, அரகரா, அரோகரா. அரோகரா, அரகரா, அரகரா, அரோகரா. சவுண்ட் அம்மனுக்கு அரோகரா.
வீரராகவ பெருமாள் சுவாமியே நமஹ. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசத்ருடம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகவித்யானகம்யம் வந்தே விஸ்வம் பவஹரம் சர்வலோகைகநாதம். கலசங்களுக்கு புனித தீர்த்தங்கள் எல்லாம் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையிலே ஹம்பி ஹேமகூட காயத்ரி பீடாதிபதி பரம பூஜ்ய ஸ்ரீ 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 தயானந்த குரு மகாராஜ் சுவாமிகள் அவர்களுடைய திருக்கரங்களாலே கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக ஸ்ரீ ஸ்ரீ சிவமணிகண்ட சாஸ்திரிகளுடைய சர்வசாதனத்திலே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. தொடர்ந்த வண்ணமாக மூலாலயத்திலே இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான், சௌடேஸ்வரி அம்மன், வீரமல்லம்மாள், வீரராகவ பெருமாள் மற்றும் பைரவர் ஆகிய தெய்வங்களுக்கு தொடர்ந்த விதமாக மகா கும்பாபிஷேகம் மூலாலயத்திலே நடைபெறும். கும்பாபிஷேகம் ஆகிற கும்பங்கள் எல்லாம் யாகசாலை கொண்டு வந்திருக்கோம். யாகசாலை கொண்டு வந்து கொடுத்திருக்கோம்.